இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன், இப்படிப்பட்ட கர்த்தரை நான் ஆராதிக்கிறேன். என் ஐக்கியம் அவரோடு இருக்கிறது, என்னுடைய ஐக்கியம் அவரை சார்ந்து இருக்கிறது. நான் அந்த உலக மனிதனோடு ஐக்கியப்பட விரும்பவில்லை, நான் கர்த்தரோடு ஐக்கியப்பட விரும்புகிறேன் என்று சொல்லுகிறேன். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க ஐக்கியம் இயேசுவோட இருக்கட்டும், உங்க ஐக்கியம் பிதாவோடு இருக்கட்டும், அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கட்டும். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். எரேமியா 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்,
இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள், அப்பொழுது உங்களை இந்த ஸ்தலத்திலே குடியிருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார்.
உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள், அப்பொழுது உங்களை இந்த ஸ்தலத்திலே குடியிருக்க பண்ணுவேன்.
அல்லேலூயா. இந்த ஸ்தலத்தை உண்டாக்கினவர் கர்த்தர்.
அல்லேலூயா.
உங்க வழிகளையும் உங்கள் கிரியைகளையும், உங்கள் கிரியைகள் என்றால் செயல்பாடு, நீங்க போற வழி, இந்த ரெண்டையும் நீங்க பார்க்கணும். நீங்க பார்த்து அதை சரி பண்ணும்போது தான் நான் உங்களை என்ன பண்ண முடியும், ஆசீர்வதிக்க முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை நான் குடியிருக்க பண்ண முடியும் என்று சொன்னார். கடந்த நாளில் நம்ம தியானிச்சோம், கடந்த வாரத்தில் என்ன தியானிச்சோன்னு சொன்னா, எனக்கு நீங்க துரோகம் பண்ணீங்கன்னு சொன்னார். அல்லேலூயா. நீங்க எனக்கு என்ன பண்ணீங்க? துரோகம் பண்ணிட்டீங்க, அதனால தான் நீங்க அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. எனக்கு துரோகம் பண்ணாதீங்க என்று சொன்னார். என்னை விட்டுட்டு வேற எதையும் தேடாதீங்க என்று கர்த்தர் சொன்னார். இந்த ரெண்டாவது நாளில் நம்ம இந்த ரெண்டாவது வாரத்தில் நம்ம என்ன தியானிக்க போறோம் என்று சொன்னால், நம்மளுடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? ஐக்கியத்திலே தேவன் பிரியப்படுகிறவர். நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? நம்ம ஐக்கியம் யாரோடு இருக்கிறதோ அவர்களைப் போலவே நம்ம மாறுகிறோம். இந்த உலகத்தில் ஒரு வழக்கம் இருக்கிறது, ஒரு மனிதன் எப்படி இருக்கானோ அவனை போலவே மாற வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொரு சுவாபமும் ஒவ்வொரு மனுஷன்ட்ட இருக்குது. அவர் எப்படி பிஸ்னஸ் பண்றாரு, அவர் எப்படி வேலைக்கு போறாரு, அவர் எப்படி செயல்படுறாரு, இப்படி நம்ம பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். இங்கே யோவான் எழுதும்போது 1 யோவான் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, 1 யோவான் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது,
நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
கண்டும் கேட்டும் உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
எங்களுடைய ஐக்கியம்
நல்ல கவனிங்க, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது.
அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம ஐக்கியம் யாரோட இருக்கிறது? எங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாம் இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. வேதத்துல நீங்க இந்த ஐக்கியத்தை ரொம்ப முக்கியம் தேவ பிள்ளைகளுக்கு. உங்க வழிகளையும் உங்க கிரியைகளையும் சரி பண்ண வேண்டும் என்றால் உங்க ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு பிரபலமான நிறுவனத்துல ஒரு அண்ணன் ரட்சிக்கப்பட்டாங்க.
அல்லேலூயா.
பிரபலமான ஒரு பெரிய நிறுவனம், இன்னைக்கு பல இடத்துல அவங்களுடைய கடைகள் இருக்கிறது. அந்த ரட்சிக்கப்பட்ட அந்த சகோதரன் வரும்போது ஆண்டவர்களை நடந்து வந்தார். அப்போ ஒரு முறை அவங்களுடைய வீட்டில் ஜெபிக்கும் போது அவங்க மனைவி சொன்னாங்க, அண்ணே நிறைய காரியத்தை இவர் மாத்திட்டார்.
நிறைய காரியத்தை மாத்திட்டார். ஆனா இந்த கெட்ட வார்த்தை பேசுறதை மட்டும் இவரால் மாற்ற முடியல, அது என்னன்னே தெரியலண்ணே, இதுக்காக ஜெபம் பண்ணுங்க என்று சொன்னார். அப்போ நான் ஜெபத்தை ஆரம்பிச்சுட்டு அந்த சகோதரன்ட்ட கேட்டேன், என்ன பிரதர் அக்கா சொல்கிறாங்க அது உண்மையாண்ணே? அண்ணே அதுதான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். என் வேலை ஸ்தலத்தில் போனால் அந்த கெட்ட வார்த்தை எப்படி எனக்கு வருதுன்னே தெரியல. மற்ற வண்டியில் போனால் எனக்கு அந்த கெட்ட வார்த்தை இல்லை, மற்ற இடத்துக்கு போனால் அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. ஆனால் வேலை ஸ்தலத்துக்கு போனால் எனக்கு அந்த வார்த்தைகள் வருகிறது. அங்கே போனால் அந்த சகோதரனோட ஐக்கியப்படும் போது அது பேசுனாதான் இவங்க மதிப்பாங்க, அதை பேசுனாதான் இவனுங்க வேலை செய்வானுங்க. ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கிறார், கீழே ஏராளமான ஜனங்கள் இருக்கிறாங்க, ஏராளமான வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. எவனுமே நம்ம சொன்னா கேட்க மாட்டான். அந்த வார்த்தையை போட்டு திட்டினால் மாத்திரமே அவன் வேலை செய்வான். அதனால என்னால் விட முடியல என்று சொன்னார். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? உங்க ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாம் இயேசு கிறிஸ்துவோடும் இருந்தால் நீங்கள் ஒரு நாளும் விலகி போகவதில்லை. கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நீங்க பழகுறவங்க யாரு?
அல்லேலூயா.
நீங்க பேசுறவங்க யாரு? ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்றவங்க யாரு? நீங்க சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்ப என்கிட்ட பழகுனீங்கன்னா வசனத்தை தவிர வேறு ஒன்றும் பேச முடியாது, ஆண்டவரை தவிர எதுவுமே பேச முடியாது. பாருங்க, சினிமா பார்க்குறவங்ககிட்ட பழகி பாருங்க, அவங்க சினிமாவை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஐயோ இந்த சீன் வரும், அது வரும், இது வரும். நாடகம் பார்க்குறவங்ககிட்ட பழகி பாருங்க, அந்த நாடகத்தை பற்றி பேசுவாங்க. காலையில் வாக்கிங் போகிறவங்ககிட்ட பழகி பாருங்க, வாக்கிங் இல்லைன்னா அவ்வளோதான்ப்பா நம்ம லைஃபே முடிஞ்சிரும்பாங்க. ஜிம் செய்கிறவங்கள பேசி பாருங்க, அந்த ஃபிட்னஸ் இல்லைன்னா அவ்வளோதான்பாங்க. இப்படி ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொன்றை தனக்கென்று ஒன்று வைத்திருப்பாங்க. நீங்கள் அவங்களோடு பழக பழக அவங்களுடைய சுவாபம் உங்ககிட்ட ஒட்டிக்குமோ தவிர உங்கள் ஜெப சுவாபம் அவங்களுக்கு போகாது. ஒரு அலையிலே சொல்லுங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, எங்க ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாம் இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க ஐக்கியத்தை நீங்க சரியா வச்சுக்கிட்டீங்கன்னா, உங்க பிசினஸ் தளத்துல உங்க ஐக்கியத்தை நீங்க சரியா வச்சுக்கிட்டீங்கன்னா, நான் சொல்றேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீங்க ஒரு நாளும் இடறி போக மாட்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
சிலருக்கு கிண்டலா பேசுற ஒரு ஐக்கியம் இருக்கும், யாரை பார்த்தாலும் சிரிக்க வைக்கணும்னு.
அல்லேலூயா.
இது பாருங்க, பல நாட்கள் ஆக ஆக நீங்க சிரிக்க வைக்கிறேன் சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லி மற்றவங்களை சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லி தன் கூட இருக்கிறவங்கள டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி ஆயிடும். ஒரு ரெண்டு பேர் சிரிப்பான், ஒருத்தன் அழுதுருவான். அப்ப அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் எப்பவுமே பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்களை பேச வேண்டும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பிதாவோடும் அவருடைய குமாரனாம் இயேசு கிறிஸ்துவோடு எங்க ஐக்கியம் இருக்கிறது. இந்த இடத்துல ஐயா நிற்க மாட்டார், இந்த இடத்துல அவர் செயல்பட மாட்டார், இந்த இடத்துல அவர் சண்டை போட மாட்டார், இந்த இடத்துல அவர் இருக்க மாட்டாருங்க. அவர் எப்பவுமே ஆண்டவர். அப்படி நம்ம ஒரு பேரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க ஆதியாகமம் புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 25 முதல் பார்த்தீங்கன்னா தேவன் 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 என்று சொல்லி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 26ஆம் வசனத்தை வாசிக்கும் போது வாசிங்க, ஆதியாகமம் 1:26.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் இங்க உண்டாக்குவேன்னு சொல்லலை, இங்க நான் உண்டாக்குனேன் அப்படி சொல்லலை, உண்டாக்குவோன்னு சொல்றாரு. அப்பவுமே அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா 2ஆம் அதிகாரத்துலலாம் 4ஆம் வசனத்துல தேவனாகிய கர்த்தர்னு வந்திருக்கும். பிதாவாகிய தேவனை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும், குமாரனா இயேசு கிறிஸ்துவை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் அவரோடு நாம் ஐக்கியம் வைக்க முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இப்போ இந்த யோவான் இதை அறிந்திருந்தார். இயேசு கிறிஸ்து பேசின நாட்களிலே பிதாவாகிய தேவனை அறிந்ததுனாலதான் பிதாவோடு எப்பவும் இயேசு கிறிஸ்து பேசிக்கொண்டே இருக்கிறார், பிதாவோட கனெக்டிங்ல இருந்துகிட்டே இருக்கிறாருன்னு சொல்லி தான் இவர்கள் இயேசுவோட கனெக்டிங்ல இருக்கிறாங்க. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் நம்ம பாருங்க, 1:26 குமாரன் வந்துட்டாரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உண்டாக்குவோன்னு சொல்றாங்க, உண்டாக்குவேன்னு சொல்லலை. நம்ம அறிஞ்சுக்கிடணும் சத்தியத்தை. வேத புஸ்தகம் ஏதோ கதை புஸ்தகம் கிடையாது. இது உண்மையிலே இது பெரிய ஒரு புதையல். இதை படிக்க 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 நம்ம வாழ்க்கை சீர்பட்டு கொண்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையை நம்ம காரியங்களை சீர்படுத்தவில்லை என்றால் நிச்சயமாக நம்ம நிலையான ஸ்தலத்தில் குடியிருக்க முடியாது. ஆமேன். உங்க வழி, உங்களுடைய பிஸ்னஸ் தளம், உங்க வேலையை நீங்க கட்டாயம் சீர்படுத்தி ஆகணும். நீங்க சீர்படுத்தும் பொழுதுதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்தவன் எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாது. கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவன் எதை வேணாலும் செய்து ஆண்டவர் காணி கொடுத்து ஏமாற்ற முடியாது. இதைத்தான் செய்யணும், இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ இந்த தேவனாகிய கர்த்தரை அறிஞ்சதுனால தான் அந்த கர்த்தர் உள்ள வந்த உடனே ரெண்டு பேருமே இணைய ஆரம்பிக்கிறார்கள். இதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவானிடத்திலே பேசினார். யோவானோடு இருக்கும்போது இதெல்லாம் பேசினதுனால தான் அங்க யோவான் எழுதுறாரு, எங்க ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாம் இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசிகள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசினார்கள். ஏசாயா 61ஆம் அதிகாரம், ஏசாயா 9ஆம் அதிகாரம், எரேமியால சொல்றாங்க. ஏராளமான இடத்துல ஆண்டவராக இயேசுவின் வருகையை சொன்னாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவராக இயேசு வந்த பிற்பாடு நான் ஒரே ஒரு காரியம் அங்க சொல்லும் பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் இருக்கும். என்ன இருக்குன்னு சொன்னா, மத்தேயு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இயேசு ஞானஸ்நானம் எடுக்கும்போது பைபிள் அழகான ஒரு வசனம் சொல்லுகிறது, இவர் என்னுடைய நேசகுமாரன்.
நேசகுமாரன்.
நீங்க அவர் அறிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிதாவையும் நீங்க அறிஞ்சிருக்கணும், குமாரனையும் அறிஞ்சிருக்கணும். உங்க ஐக்கியம் அவங்களோடு இருந்தா நீங்க ஒரு நாளும் இடறி விழ மாட்டீங்க. அல்லேலூயா. அந்த ஐக்கியம்.
அல்லேலூயா.
அப்போ நான் வந்து ஒரு மணி நேரம் பிரேயருக்கு உட்கார்றேன், சரியாயிருமா? சரியாவாது.
நான் 10 மணி நேரம் பிரேயர் சரியாவாது. அறிஞ்சுக்கிடணும். யாரு பிதா, யாரு குமாரன், யார் பரிசுத்த ஆவியானவர், இவங்க நமக்கு என்ன செய்திருக்கிறார்கள், இவங்க எப்படிப்பட்டு செயல்படுகிறார்கள் என்பதை வேத வசனத்தில் படித்து நீங்கள் அறிஞ்சுக்கிடணும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா இவங்க 3 பேருமே ஒன்று போல தான் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, அவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே வானம் திறக்கப்பட்டு என்ன வந்துருச்சு? புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா பேதுரு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்றாரு. வாசிங்க, லூக்கா 9ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, லூக்கா 9:35 வாசிக்கும் போது,
அப்பொழுது இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
இப்போ ஒரே ஒரு வேர்டு மட்டும் இதுல சேர்க்கப்படும். என்ன வேர்டுன்னு சொன்னா, இவருக்கு செவி கொடுங்கள். அவங்கெல்லாம் அப்படி சொல்லலை. அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இவர் மேல் நான் பிரியமா இருக்கிறேன். ஆனா இவர் எழுதும்போது, பேதுரு சொல்லும்போது மட்டும் தான் சொல்றாரு, இவருக்கு செவி கொடுங்கள். அப்ப இதெல்லாம் இவங்க பார்த்த இவங்க தேவனுடைய பிள்ளைகளாய் ஊழியக்காராய் இருக்கிற இவங்க பிதாவோடும் குமாரனோடும் ஐக்கியம் வைத்திருந்தார்கள். ஆமென்.
ஆமென்.
தேவனுடைய பிள்ளைகளே, உங்க ஐக்கியம் யாரோட இருக்கிறது? நான் இன்றைக்கு ரொம்ப தெளிவாக உங்களுக்கு சொல்றேன். உங்க ஐக்கியம் எவ்வளவு நேரம் கர்த்தரோடு இருக்கிறது? ஏதோ காலையில் ஒரு மணி நேரம் ப்ரேயர் போயாச்சு, அப்பா 23 நேரம் உலகத்தோடு இருக்கிறீங்க என்றால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் எப்பவும் அந்த ஐக்கியத்தை நீங்கள் விடவே கூடாது. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் யாரா வேணா இருந்துட்டு போங்க, ஆனால் இந்த ஐக்கியத்தை மட்டும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? விடக்கூடாது. பிதாவோடும் குமாரனோடும் நீங்கள் இருக்க வேண்டும். அப்போ இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொன்ன கர்த்தர் இயேசு கிறிஸ்துவுக்கு எந்தெந்த மனிதெல்லாம் செவி கொடுக்கிறானோ, இயேசுனுடைய வார்த்தைகளை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, இயேசுனுடைய போதனை யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ, இயேசு நடக்கிற மாதிரி நானும் நடப்பேன் விரும்புகிறாங்களோ, அவங்க வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி ஒரு நாளும் தோய்ந்து போவதில்லை. கைதட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவங்க கரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டிடுவாங்க, அவங்க கரெக்டாக பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்க உண்மையாக இருப்பாங்க, உலக மனிதனோடு இணைஞ்சு போக மாட்டாங்க.
அல்லேலூயா.
உலக மனிதன் அதை செய்கிறான் அதனால் நானும் இதை செய்கிறேன்னு சொல்லி கவர்மெண்ட்டை கொள்ளையடிக்கிறது, மக்களை கொள்ளையடிக்கிறது, ஏமாத்துறது இயேசு கிறிஸ்துவை தேடுகிற பிள்ளைகளுக்கு இருக்காது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா. இப்போ நம்ம ஐக்கியத்தை ஆண்டவரோடு வைக்கணும்.
அல்லேலூயா.
அதனால தான் அவர் சொல்றாரு, உங்க வழிகளை சரி பண்ணுங்க, உங்க கிரியைகளை சரி பண்ணுங்க. மற்ற மனுஷனோடு கலந்துக்கிட்டு இந்த பிஸ்னஸ்லாம் இப்படி தான் பண்ணணும், இந்த பிஸ்னஸ்லாம் சொன்னாதான் நம்புவான், அப்படிலாம் நீங்க யோசிக்கவே கூடாது. உங்களுக்கு தர வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினால் எந்த மனுஷனாலையும் தடுக்க முடியாது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி ஒருவரும் திறக்கக்கூடாதபடி.
பூட்டுகிறவர்.
அவ்வளோதான். வேற யாரு நம்ம பிஸ்னஸ் அடைக்க முடியும்? யாரு நம்ம வேலையை அடைக்க முடியும்? நம்ம பிஸ்னஸுக்கு வரணும்னா யார் தடை பண்ண முடியும்? பிரியமானவர்களே, யாராலையும் தடை பண்ண முடியாது. ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற நன்மை ஒரு மனிதனாலும் தடை பண்ண முடியாது. இந்த ஒரு பெரிய விசுவாசம் நமக்கு இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இந்த விசுவாசம் வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஐக்கியம் யாரோட இருக்கணும்? பிதாவோடும் அவருடைய குமாரனோடு இருக்க வேண்டும்.
அவருடைய
பிதாவும் குமாரனோடு இருந்தாதான் ரொம்ப ஆசீர்வாதம். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக பெங்களூர் பட்டணத்திலேருந்து ஒரு தாயார் ஃபோன் பண்ணாங்க. அவங்களுடைய மகன் 2 லட்சம் ரூபா சம்பளம், நல்ல வேலை. அவன் சொன்னாங்க, ஐயா குடும்பம் ரொம்ப சமாதானமாகி போய் கொண்டிருக்கிறது, உங்கள் நம்பரை நான் யூடியூப்பில் பார்த்தேன், எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணிடுங்க, கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறது என்று சொல்லி அவங்க காரியத்தெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார்கள். நல்ல சம்பளம், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி. கொஞ்ச நாள் ஒரு பெரிய ப்ரமோஷன் வந்தது, சேலரி உயர்வு வந்தது. வந்த உடனே ஒரு நாள் அந்த கம்பெனி ஓனர், நான் எல்லாரையும் மேனேஜர் டைரக்டர் எல்லாத்தையும் கூப்பிடுங்க, எல்லாரையும் நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களை கூப்பிடுங்க, எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கிறார். கூப்பிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், எப்போ அந்த ஓனர் வருகிறார் என்று சொன்னபோது அவங்க சொல்கிறாங்க, எப்போ அவர் கொஞ்சம் அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்குது, அவரை அப்படி தான் நம்ம சந்தோஷப்படுத்த முடியும், அதனால் என்ன பண்ணணும், நீங்கள் அதுக்கு இணைஞ்சு தான் போகணும்னு சொல்லும்போது இவருக்கு அந்த பழக்கமே இல்லை. இவங்க அம்மா அதை சொல்லியே கொடுக்கலையாம். அந்த மாதிரி ஒரு பழக்கமே இல்லாத ஒரு குடும்பம். அப்போ அவர் சொன்ன உடனே கூட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, குடிச்சாதான் அவர்கிட்ட இருக்க முடியும், நீ கொஞ்சம் குடிக்கலைன்னா உன்னை வேலையை விட்டு என்ன பண்ணிடுவாரு, தூக்கிடுவாரு, அப்புறம் உனக்கு இந்த பதவி இருக்காது, ஒரே ஒரு நாள் மட்டும் குடிச்சுக்கோ என்று சொல்கிறாங்க. உனக்கு ஏராளமான போராட்டம், இந்த பக்கம் இவ்வளோ சம்பளம் இருக்குது, இந்த சம்பளத்தினால குடும்பம் ரன் பண்ணுறோம், ஐயோ நம்ம என்ன செய்வது என்ன செய்வது. கடைசி நிமிடம் வந்தது, எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க பார்ட்டியில், குடிச்சிரு, இப்போ குடிக்காம விட்டா அவ்வளோதான். அப்படி நடந்த சம்பவத்தை நான் சொல்லுகிறேன், நேரில் பேசின அந்த சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். அப்போ அந்த ஒரே ஒரு நாள் முதலாளியை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக, திருப்திப்படுத்துவதற்காக கொஞ்சோள ஒயின் குடித்திருக்கிறார், அவ்வளவுதான். இந்த ஒரு நாள் அந்த ஐக்கியம், தவறான அந்த ஒரு நாள் ஐக்கியம். அப்புறம் மனைவிக்கு தெரியாம, அம்மாவுக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குடித்து குடித்து வீட்டில் யாருக்கிட்டையும் பேசாம வந்து படுத்து கொள்வது. என்ன இப்படி இருக்க மாட்டானே, பையன் இப்படி இருக்க மாட்டானே, சாயங்காலத்தில் கலகலன்னு எல்லாத்துலேயும் பேசுவானே, அன்பா இருப்பானே, ஐயோ என்று சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் குடிப்பது யாருக்கு தெரியாது. ஒரு நாள் மறுபடியுமாக அந்த இதில் ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் மட்டா குடிகாரனாய் மாறிவிட்டார். பயங்கர குடி, வர முடியாத அளவு குடி. குடித்து வீட்டுக்கு வரும்போது தட்டுகிறார்கள் கதவை. அப்படியே ஆட்கள் 2 பேர் பொடித்து கொண்டு வந்து படுக்க போட்டார்கள். அந்த தாயார் ஃபோன் பண்ணாங்க, ஐயா இப்படி ஒரு பழக்கம் என் பிள்ளைக்கு வரவே வராது, எப்படி தான் இதில் அடிட்டானான்னு தெரியல.
கார்டுல பணம் எல்லாம் கடன். ஐக்கியம் பாருங்க, சிம்பிளான ஒரு காரியம். தேவ பிள்ளைகள் இதுல தன்னை இணைத்து கொள்ளக்கூடாது. யாரையும் நம்ம திருப்திப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஐக்கியம் நம்ம பிதாவும் குமாரனும் திருப்திப்படுத்துவதுதான் தேவன் விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்ல, யாரையும் எவ்வளோ பெரிய ஆளா இருந்துட்டு போட்டோம், நீங்க அதுல கரெக்டா இருங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க கரெக்டா இருங்க. நோ சொல்ல தெரியணும். இது நோ, இதை நான் விரும்புவதில்லை, இது என் வேதத்தில் சொல்லப்படவில்லை என்று சொல்லி நாம் அதிலிருந்து விலகும் போதுதான் நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியும். மறுபடியும் அந்த தாயார் சொன்னார்கள், ஐயா எங்க மகனுக்காக ஜெபம் பண்ணுங்க, வேலைக்கு போக மாட்றான். என்ன நடந்தது தெரியுமா? நாள்பட நாள்பட இவன் வேலைக்கு அதிகமாக வரமாட்டான், இவன் குடிக்கிறான் என்று சொல்லி வேலையை விட்டு நிப்பாட்டுற அளவு அந்த அவனுடைய ஐக்கியம் தவறாய் போய்விட்டது. உங்க ஐக்கியத்தை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. எந்த மனுஷனை இவர்கிட்ட பேசுனா, இவர்கிட்ட நடந்தா, இவரோடு பேசுனா எனக்கு அப்படி வந்துடும், அந்த ஆர்டர் வந்துடும், எந்த ஆர்டரும் வராது. ஆர்டர் வர்ற இடம் ஒரே இடம், கர்த்தர் தான். கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
தவறான ஆளுங்களுக்கு நீங்க இயேசுவை பத்தி சொல்லி அவங்கள கொண்டு வர முடிஞ்சா கொண்டு வரணும், இல்லைன்னா விட்டுறணும். அவங்கள போயிட்டு இழுத்துட்டு வரேன்னு சொல்லி நீங்களும் என்ன பண்ணிடக்கூடாது, அதில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவனுடைய பிள்ளைகள். ஆண்டவர் அதை விரும்புகிறார். அப்போ கர்த்தருடைய நாமத்தினால இந்த யோவானுக்கு இந்த வெளிப்பாடு வந்ததுனால தான் யோவான் பேதுருலாம் சொல்றாங்க, நாங்க எங்க ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் இருக்கிறது. உங்க ஐக்கியம் யாரோட இருக்கிறது? நீங்க சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நாம மனுஷனை பிரியப்படுத்த நம்ம ஐக்கியம் தவறான நபர்களோடு இருந்தால் தவறான காரியங்கள் தான் செய்வோம். சாலமோனுங்கிற ஞானி, தேவனுக்கு பயந்த மனிதன், அன்பா இருந்த மனிதன். பாருங்க, பெண்கள் அந்தந்த தேசத்து ராஜஸ்திரீகள்லாம் வந்து சாலமோனை புகழ புகழ பெண்களிலே விழுந்து போனான். ஐக்கியம் சரியில்லை. அவன் பெண்களில் விழுந்து போனது மாத்திரமல்ல, அவன் அந்நிய தேவர்களை தேட ஆரம்பித்து விட்டான். அவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தான். வேதத்துல சொல்லப்பட்ட ஒரு அருமையான பகுதி, சாலமோன் மேல் தேவன் அன்பாயிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்போ இந்த விழுகிறதுக்கு ஏதுவான காரியங்கள், கெட்ட வார்த்தைக்கு ஏதுவான காரியங்கள், தவறான ஐக்கியங்கள், குடும்பத்தை பிரிக்கிற காரியங்கள், பிசினஸையும் வேலையை விட்டு பிரிக்கிற காரியங்கள்ல நாம் ஐக்கியப்படவே கூடாது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட நபர்களுக்கு நோ சொல்ல தெரியணும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. அதனால தான் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே நீங்கள் நன்றாக யோசிச்சு பாருங்க. இவருக்கு செவி கொடுங்கள், இயேசு கிறிஸ்துக்கு செவி கொடுங்க. உங்க பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படும், உங்க வேலை ஆசீர்வதிக்கப்படும், உங்க வருமானம் பெருகும். ஆண்டவருக்கு செவி கொடுங்க. நீங்க அப்படி செய்யும் பொழுதுதான் சில ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு தர உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்களை ஜீவனோடு வைக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷத்துல 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய புரட்சி அங்கே சொல்லியிருப்பார். அது ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். 25, 26 நம்ம வாசிக்கும் போது வாசிங்க.
யோவான் அவளை நோக்கி,
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன்,
நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன்,
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
இந்த வசனம் எனக்கு ரொம்ப நாள் கேள்வி, என்ன இப்படி எழுதியிருக்கிறாரு? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். சரி, உடனே அந்த சகோதரியும் சொல்றாங்க, ஆமா ஆண்டவரே, உயிரோட திரும்பி வரும்போது என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாம் பார்ப்போம்னு சொல்றாங்க. அடுத்த வசனத்தை வாசிங்க.
உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான்.
இந்த வசனம் கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கு. உயிரோட இருந்து எப்படியா இருக்க முடியும்? 2000 வருஷம் ஆச்சு இயேசு கிறிஸ்து இறந்து, இயேசு கிறிஸ்து உயிர்த்து 2000 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு யாரையும் அப்படி நம்ம பார்க்கல அப்படி சொன்னா, இந்த வசனத்தினுடைய அடிக்கு உங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் இருந்தா நீங்க மரியாமலேயே எடுத்துக்கொள்ளப்படுவீங்க. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு சொல்றோம்ல, ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார், எலியா எடுத்துக்கொள்ள, அவங்களுக்கு மரணமே பார்க்கல அவங்க.
எடுத்துக்கொள்ளப்பட்ட
ஆனா இதை எழுதுற யோவானும் எடுத்துக்கொள்ளப்பட்டவர் தான். இந்த யோவான் மரிக்கல. யோவானை என்னென்னமோ இயேசுவோடு இருந்த சீசர்களை தலையை வெட்டுறாங்க, குத்துறாங்க, தலைகீழ அடிக்கிறாங்க. ஆனா யோவானை எதுவுமே செய்ய முடியல. ஏன் சொல்லுங்க? இந்த யோவான் இந்த வெளிப்பாடோடு எழுதுறாரு. ஏன் இயேசு, அப்ப இயேசு பேசியிருக்கிறார். அந்த ஐக்கியம் அங்க இருந்ததுனால இயேசு சொல்லியிருக்கிறார், என்ன நம்பின உனக்கு மரணமே கிடையாது. தேவனுடைய பிள்ளைகளே மரணமே கிடையாது என்று சொன்னால் அவன் அந்த கஷ்டத்தின் மத்தியில் அந்த பாதைக்கு அவங்க போகலன்னு அர்த்தம். எனக்கு ரொம்ப நாள் கேள்வி, இந்த வசனத்தை இப்படி எழுதி வச்சிருக்கிறாங்களே, எப்படி மரியாமல் இருக்கிறது, எப்படி உயிரோடு இருந்திருப்பாரு அப்படி சொன்னால் இதனுடைய அர்த்தம் அதுதான். அவன் பாருங்க, இன்னைக்கு யோவான் எப்படி மரிச்சாருன்னு யாருக்குமே தெரியாது. எண்ணெய் சட்டிகளை போட்டாங்களாம், வெளியே வந்துட்டார். சிறைச்சாலையில் போட்டாங்க, வெளியே வந்துட்டார். ஏன்? அவர் ஒரே ஒன்று வைத்திருந்தார், எங்க ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாம் இயேசுவோடு இருக்கிறது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஒன்று சொல்றேன், உங்க ஐக்கியமா அப்படி இருந்தா நான் சொல்றேன், மரணமே காணாம நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம்.
அல்லேலூயா. ஆமென்.
ஆமென். ஒரு பெரிய வெளிப்பாடை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார்.
ஆமென்.
அன்புக்குரியவர்களே, அப்போ நம்ம அறிஞ்சுக்கிடணும், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம ஒவ்வொருவரும் அறிஞ்சுக்கிடணும். பாருங்க, இயேசு யோவான் எழுதின சுவிசேஷத்துல 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா அவர் அங்க இயேசு கிறிஸ்து வெளிப்படையாவே சொல்றாரு. வாசிங்க யோவான்
அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார்.
உனக்கென்ன? இப்போ பேதுரு கேட்கிற கேள்விக்கு இயேசு கிறிஸ்து பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாருன்னா, இப்போ சீசர் எல்லாம் புரிஞ்சு போச்சு. 23ஆம் வசனம் வாசிங்க.
ஆகையால் அந்த சீசன் மரிப்பதில்லை என்கிற பேச்சு சகோதரருக்குள்ளே பரம்பிற்று.
பாத்தீங்களா, மரணமே காணல. அழகா ரொம்ப தெளிவா எழுதியிருக்கிறாங்க. அவனுக்கு மரணமே கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்? அவன் ஐக்கியம் யாரோட இருக்கிறது? பிதாவோடும் அவருடைய குமாரனாம் இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அப்போ அவன் மரணத்தையே பார்க்கல. அப்போ இப்ப யோவானுக்கு இப்படிப்பட்ட சுச்சுவேஷன். ஆனா பேதுருக்கு என்ன சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, அதை 18ஆம் வசனத்தை வாசிங்கன்னா உங்களுக்கு அழகா புரிஞ்சிடும் பாருங்க. நீ யோவான்
நீ இளவயது உள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயது உள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்திற்கு உன்னை கொண்டு போவான் என்று.
உனக்கு இஷ்டமில்லாத இடம் என்னென்ன? இப்ப இவங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் ரொம்ப தெள்ள தெளிவா யோவானுடைய அன்பை பார்க்கிறார், யூதாஸ் காரியத்தை பார்க்கிறார், தோமாவை பார்க்கிறார், ஒவ்வொருத்தரையா பார்க்கிறாரு. ஆனா பேதுருக்கு சொல்லிட்டார், உனக்கு இஷ்டமில்லாத இடம். அதனாலதான் பேதுருவை கடைசியில இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அடிக்கும் போது பேதுரு சொன்னாரு, என்னை அந்த மாதிரி அடிக்காதீங்க, என் தலையை கீழே வச்சு காலை மேலே வச்சு அடிங்கட்டார். அல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிங்க, 19ஆம் வசனத்தை. அது சொல்ற, இவ்விதமான
இன்ன விதமான மரணத்தினாலே
இன்ன விதமான மரணத்தினாலே
அவன் தேவனை மகிமைப்படுத்த போகிறான் என்பதை குறிக்கும்படியாக இப்படி சொன்னார்.
எப்படி மகிமைப்படுத்துறாரு? இன்னைக்கு நம்ம சொல்றோம், பேதுரு தலைகீழாய் அடித்து மரித்தார். அப்ப இந்த மரணத்தெல்லாம் இயேசு கிறிஸ்து கூட பேசிக்கொண்டே இருந்திருக்கிறார். இவங்க ஐக்கியம் அவரோட இருந்தது. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க ஐக்கியம் இயேசுவோட இருக்கட்டும், உங்க ஐக்கியம் பிதாவோடு இருக்கட்டும், அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவோடு இருக்கட்டும். சீசர்களுக்கே தெரிஞ்சு போச்சு யோவானுக்கு மரணமே இல்லை. அதனாலதான் யோவான் எழுதுறாரு, வேற யாரும் இப்படி எழுதல. ஏன் அந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது? ஏன் யோவான் எழுதப்பட்டிருக்கு என்றால், யோவான் அதை உணர்ந்ததுனால எழுதுறாரு. என்கிட்ட கர்த்தர் பேசும்போது சொன்னார், நீ மரணத்தை சந்திப்பதே இல்லை. மரணத்தையே சந்திக்கலைங்க யோவான். நீங்க நல்ல வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, என்னென்னமோ செய்து பார்த்தார்கள், யோவானை சாகடிக்கவே முடியலையாம். காரணம் என்ன தெரியுமா? அவருடைய ஐக்கியம் எங்கே இருந்தது?
பிதாவோடு.
நம்ம ஒரு சின்னதாக பைக்கில் விழுந்துட்டோம், ஐயோ இந்த ப்ரேயர் மீட்டிங் போனதுனால தான் விழுந்துட்டோம், திங்கக்கிழமை காலையில போகிறதா விழுந்துட்டோம், இங்கே வந்துட்டு போய் ஒரு நன்மை நடக்கலன்றோம். வேதம் சொல்லுகிறது, நீ அவரை சரியாய் புரிந்து கொண்டாய் என்றால், நீ அவரோடு சரியாய் வாழ்ந்தாய் என்றால், உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், மரணமே காணாதபடி தேவன் நம்மை எடுத்துக்கொள்வார். கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அதனாலதான் அவங்க சொல்றாங்க, கண்டும் கேட்டும் தொட்டும். இயேசு கிறிஸ்துவ தொடுறாங்க, இயேசு கிறிஸ்து பேசுறத பார்க்கறாங்க. ரெவலேஷன், வெளிப்பாடு. 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், வெளிப்படுத்தின விசேஷம் யோவான், இத்தனை புஸ்தகத்தை அவர் எழுதினார். வெளிப்பாடு. எனக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன், இப்படிப்பட்ட கர்த்தரை நான் ஆராதிக்கிறேன், என் ஐக்கியம் அவரோடு இருக்கிறது, என்னுடைய ஐக்கியம் அவரை சார்ந்து இருக்கிறது. நான் அந்த உலக மனிதனோடு ஐக்கியப்பட விரும்பவில்லை, நான் கர்த்தரோடு ஐக்கியப்பட விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சிங்கப்பூர் தேசத்துக்கு பிரதர் பெர்க்மான் ஐயா அவங்க கடந்து போயிருந்தாங்க, மீட்டிங்காக போயிருந்தாங்களாம். அப்போ ஒரு பெரிய டீமாக போயிருந்தாங்க. போயிருக்கும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, மீட்டிங் முடிஞ்சிருச்சு, சிங்கப்பூரை ஒரு சுற்றி பார்த்துடணும், நல்ல வேளை நம்மெல்லாம் வந்திருக்கிறோம் என்று சொல்லி எல்லாரும் ரூம்லேருந்து சிங்கப்பூர் தேசத்தை சுற்றி பார்க்க கடந்து போகும்போது பிரதர் பெர்க்மான்ஸ் வந்து கேட்டாங்களாம், ஐயா நீங்களும் வாங்க போகலாம் என்று சொன்ன பொழுது அப்போ அவர் சொன்னாராம், எப்பா எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை, எனக்கு அவரோடு இருக்கிறதா விருப்பம். அப்படி உட்கார்ந்து பைபிள் படிக்கும் போதுதான் உம்மோடு இருப்பதுதான் என்
உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா, உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா.
பாடலை சிங்கப்பூர் தேசத்துல தான் எழுதினாராம். அங்க அவங்க எல்லாம் சுத்தி பார்க்க போயிட்டாங்க, இவர் ரூம்ல உட்காந்து பார்க்குறேன், எனக்கு உங்களோட இருக்கிறதாப்பா ஐக்கியம். ஆமென் சொல்லுங்க. நேற்று கூட இரவு நேரத்தில் என்னுடைய சகோதரர்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு என்னுடைய மகள் பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. எனக்கு போக விருப்பமே இல்லை. இந்த கூடாரத்தை விட்டு நான் அவ்வளோ விருப்பமே இல்லை. அங்கே உட்காந்து ஜெபம் பண்ணி கொண்டிருப்பேன், என் நேரத்தை வேஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போகிறானுங்களேன்னு சொல்லி. போனால் நைட்டு 11:45 ஆகிப்போச்சு. அந்த நேரம் எப்படி போகுது பாருங்க. எனக்கு அங்கே உட்காந்து ஒரு துணி கடையில் போய் உட்காந்து என்னத்தை பைபிள் படித்து எப்படி ஆண்டவரோடு இருப்பது, பலவிதமான காரியத்தை பார்க்கிறோம், பலவிதமான மக்களை பார்க்கிறோம். இங்கே இருந்தால் கர்த்தரை மட்டும்தான் பார்ப்போம். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஜெப வாழ்க்கையே நேற்று ஒரு 2 மணி நேரம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. நான் அப்படி தான் கால்குலேட் பண்ணுறேன். எதையும் போய் பார்க்கணும், எதையும் போய் அப்படி வாங்கி இப்பெல்லாம் எந்த ஆசையும் இல்லை. என் ஆசையெல்லாம் பிதாவோடும் அவருடைய குமாரனும். அப்படி இருந்தால் இதெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தேவைகள் சந்திக்கப்படும். நம்ம வியாபாரங்கள் பெருகும், மேன்மை அடைவீங்க. உயர்ந்த ஸ்தலத்தில் கர்த்தர் உங்களை வைத்துருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்கள் ஐக்கியத்தை சரிப்படுங்க, உங்கள் வழிகளை சீர்படுத்துங்க. தவறான ஆளோடு பேசாதீங்க, குறை சொல்கிற ஆளோட இருக்காதீங்க, குற்றம் கண்டுபிடிக்கிற ஆளோடு இருக்காதீங்க. யாரையா பற்றி குற்றம் பேசினா உடனே அதை கட் பண்ண பழகுங்க. அந்த என்னைக்கு அந்த குற்றம் கண்டுபிடிக்கிற ஆள்கிட்ட வந்து நீங்கள் விலகுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு குற்றம் வராது. கர்த்தருடைய பிள்ளைகளே, யாராவது என்கிட்ட பேசினா உடனே கட் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு விலகிடுவேன் நான். யாரையும் நியாயம் தீர்க்க எனக்கு அதிகாரம் இல்லை. தேவன் யாரையும் நியாயம் தீர்க்க நம்மை விடுவதில்லை. தயவுசெய்து யாரையும் நியாயம் தீர்த்துறாதீங்க. உங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனோடும் இருந்தால் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு வாசம் பண்ணுவார், உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவார், உங்களோடு இருப்பார். ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்து இருக்கலாம் கர்த்தருடைய நாமத்தினால.